அனைவருக்கும் வணக்கம் ரிசர்வ் ராசிக்காரர்களுக்கு டிசைன் டிசைனா வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியில் உச்சம் பெறும் தருணமாக ரிசர்வராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க ரெண்டு நான்கு நான்கிற்கு பிறகு அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியின் உச்சம் பெறக்கூடிய தருணமாக பல விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன சாதகமற்ற கிரக அமைப்பாக இருந்தாலும் அதில் நன்மை நிறைந்த கிரக அமைப்பாகவும் உள்ளன எனவேதான் இந்த தருணத்தில் ஒரு குட்டி கதையுடன் வரவேற்கும் தருணமாகவும் நல்ல ஒரு மாறுதலை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகின்றன டிசைன் டிசைனாக பல்வேறு விதமான நம்மளுடைய சந்திப்பதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது நம்மளுடைய முயற்சி இன்மைதான் என்பதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது உதாரணமாக ஒரு அறிவியல் ஆராய்ச்சி மூலமாக பல்வேறு விதமான உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன அது என்னவென்றால் ஒரு பூனையும் ஒரு எலியும் ஒரே அறையில் வசிக்கின்றன எலி பூனையின் அருகாமையில் சென்றாலும் கூட அந்த பூனை எலியை துரத்தாமல் அப்படியே விட்டுவிடுகிறது பூனைக்கு அதீத பசி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இரண்டு நாட்களாக பூனையை சாப்பிடாவிடாமல் அந்த அறையில் அடைத்து வைத்திருந்தாலும் அதன் அருகாமையில் அந்த எலி செல்லும் போதும் அந்த பூனையானது அந்த எலியை தாக்கவோ அல்லது பிடித்து தன்னுடைய பசியை தீர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடாமல் அப்படியே விட்டுவிடுகிறது எனவே அந்த எலி இந்த பூனையை கடந்து அங்கும் இங்குமாக திரிகிறது இதற்கு என்ன காரணம் என்று அறிவியல் ஆய்வாளர்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது போது இந்த பூனையை ஒரு கண்ணாடி அறைக்குள் அடைத்து வைத்து அதற்கு எதிரே எலியை ஓடவிட்டிருக்கின்றன ஆனால் அந்த பூனை அந்த எலியை பிடிப்பதற்காக கண்ணாடி அறையிலிருந்து முயற்சி செய்து புரத்தி கொண்டு ஓடக்கூடிய அந்த வேளையில் கண்ணாடியில் முட்டி கீழே விழுந்து விடுகிறது இதுபோன்று பலமுறை அந்த பூனையானது அந்த எலியை பிடிப்பதற்காக முயற்சி செய்தாலும் இந்த கண்ணாடி சுவற்றில் இருக்கக்கூடிய நான்கு கண்ணாடிகளை மோதி மோதி தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறது எனவே இந்த பூனையின் ஆழ்மனதில் நம்மளால் இத முடியாது இது சாத்தியமற்ற செயல் என்று ஒரு கட்டத்திற்கு மேல் தன்னுடைய முயற்சி செய்யக்கூடிய எண்ணத்தையே விட்டுவிட்டு இந்த எலி தன்னுடைய அருகாமையில் வந்தாலும் கூட எவ்வளவு பெரிய கூடிய முயற்சியில் ஈடுபடவில்லை இதன் வாய்ப்பு கிடைத்தாலும் துவங்காமல் இயக்கத்தை வெளிப்படுத்துகிறது இதே போன்றுதான் மனிதர்களாகிய நாமும் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான கஷ்டங்கள் துயரங்கள் துன்பங்களை கண்டு நம்மளால் இவற்றில் இருந்து வெளிவரவே முடியாது இவற்றிற்கான ஆனால் நல்ல தீர்வு இல்லை இதுதான் நம்மளுடைய தலை எழுத்து தீர்ப்பதற்கு எந்த கிரக நிலையும் உறுதியாக உதவி செய்யாது என்ற ஒரு மனநிலையிலும் நம்ம ராசி மிகவும் மோசமான ராசி இந்த ராசியில் நாம் பிறந்ததே வேதனைக்குரிய செயல் என்று பலவாறு நம்மளுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறோமே தவிர நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தாலும் வெற்றி சிறிது தூரத்தில் இருந்தாலும் கூட அவற்றை முயற்சி செய்து நாம் பல தயக்கத்தை ஏற்படுத்துகிறோம் எனவேதான் தான் டிசைன் ஆக தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கின்றன அப்படி வந்தாலும் கூட இந்த தருணத்தில் உச்சம் பெறுகிறார் எனவேதான் பல தொல்லைகளை தகர்த்தறிந்து அதிலும் கூட மகிழ்ச்சியும் உச்சமும் பெறுவதற்கான யோகம் நிறைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது சுக்ரன் தனது உச்ச ராசியான மீன ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் அவருடன் ராகு சூரியன் மற்றும் புதன் போன்ற நான்கு கிரகநிலைகள் இணைந்து மீனராசியில் ஒன்றாக சஞ்சரிப்பது நிச்சயமாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குமே தவிர பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு வெகுவளவில் குறைகிறது அது மட்டுமல்லாது நான்கு கிரகநிலைகளின் சப்தம பார்வையும் கனீராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீது பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் கற்பனையான பயங்கள் போன்றவை நீங்கி ஆக்கப்பூர்வமாக பல பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் சனியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவருடன் இணைந்திருக்கிறார் செவ்வாயின் பார்வையில் சனி சம கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் எனவே முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட மங்கள காரகன் ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய இரண்டு கிரகநிலைகளின் இணைவு மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் மேசராசியில் மிக விரைவில் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார் எனவே இந்த மாறுதலுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது சந்திரனை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் சாதகமாக நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தான் வீற்றிருக்கிறார் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகளை கொண்டு அப்போதிலும் மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் உச்சம் பெறுவதற்கான தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்று பார்க்கும்போது ரிசவ ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கின்றன அதிலும் குறிப்பாக லாபஸ்தானமாகிய பதினொன்றில் ராசியின் அதிபதியான சுக்கரன் உச்சம் பெற்றிருக்கிறார் அவருடன் ராகு சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் பல்வேறு விதமான தொல்லைகள் டிசைன் டிசைனாக வந்தாலும் கூட அவற்றை எதிர்கொண்டு மகிழ்ச்சியாக வெற்றி பெறக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய உறுதிப்படுத்துகின்றன எனவே குடும்ப வருமானம் உயரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை சாதாரணமாக எதிர்கொண்டு வெற்றி கட்டுவதற்கான யோகமும் பல்வேறு வகையான குழப்பங்கள் தீர்ந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் கிடைப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு கடுமையாக பாதித்து வந்த குடும்ப ரீதியான தொல்லைகள் நிச்சயமாக ராசியின் அதிபதி உச்சம் பெற்றிருப்பதால் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது உத்தியோகம் சார்ந்த பணி நிதானத்துடனும் பொறுமையுடனும் திட்டமிட்டு செயல்படுவதால் அனைத்து விதமான குழப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும் அனுகூலமாக சனி ஆட்சி பலம் பெற்று பத்தில் அமர்ந்திருப்பது நிச்சயமாக உத்தியோக ரீதியான சலுகைகள் ரிசபராசைக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் தொழில் ரீதியாக சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது ஆபஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சுக்கரன் உட்பட பல கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் தொழில் துறையில் டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகள் அனைத்தையும் எதிர்கொண்டு லாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகமும் நீங்கள் நினைக்கிறபடி அனைத்து காரியங்களிலும் காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு குரு விரயத்தில் இருந்தாலும் கூட அவை சுப விரயமாக மாறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறையில் மற்ற துறைகளை விட அனைத்திலும் உச்சபட்ச மகிழ்ச்சியை நிறைந்து வருவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அரசியல் சார்ந்த பணிகளில் டிசைன் டிசைனாக ஆக மன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான தொல்லைகள் வந்தாலும் அவை அனைத்தையும் சமாளித்து மிகப்பெரிய அளவில் தருணத்திலும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் உச்சம் பெறுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக பெற்றுகிறார் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரன் உட்பட பல கிரகநிலைகள் மாணவர்களின் கல்வியில் நிச்சயம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தர்மஸ்தானத்தில் வெற்றி பல பாதிப்புகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விவசாயம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் சிறப்பாக கிடைக்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை ஏது வலுப்படுத்துவதால் ரிஷபராசிக்காரர்கள் எதிர்மறையான சிந்தனைகள் நிச்சயமாக விலகும் சந்திரனம் சாதகமாக இருப்பது மோகமான முன்னேற்றத்திற்கு அடித்தளம் எடுகிறது ராசியின் அதிபதியும் ராஜ வலுவாக இருப்பது ரிசவராசிக்காரர்களுக்கு திட்டமிட்ட அனைத்து காரியங்களிலும் நிறைந்த வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது மேலும் இந்த தருணத்தை சாதகமாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக ரிசவராசிக்காரர்கள் சுக்கரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும் ரிசர்வ் ராசிக்காரர்களுக்கு